ம் என்ன நம்ம மூஞ்சி முட்டைப்படாக்கும் மீச்ச மழிஞ்ச மாரி இருக்கு அதனால் தான் ஒரு பேரும் நம்மளையே திரும்பி போக மாட்டேங்குதோ ஆஹா அப்போ கடைச்சி வரையும் நம்ம வண்டி காடியே தான் தெரியும் போட்டிருக்கு போய்க்கிறான் டேய் சொல்ல சொல்ல கேட்காம தலையை விட்டுல்ல இப்போ மாட்டிக்கிட்டியா இப்போ எப்படி வெளியே வரேன் நானும் பார்க்குறேன் எப்போ பாருங்க ம் வந்துட்டு என்ன மறுபடியும் விட்டுக்கு போய் மறுபடி திரும்பிக்கு வை மறுபடியும் இறக்கு வை எப்போடி எங்கள் பிள்ளைங்க எல்லாம் பயங்கிறோம் ஆ எங்களை பார்த்த தம்ம நம்ம எங்கேயும்

வருஷ வீடியோக்கே போட்டுருங்கப்பா வாங்க வீடியோ போலாம் டெய்லி பச்சை மணி திரு போரடிச்சு நீ சுட்டு சாப்பிட வேண்டியதான் போப்போம் சூப்பரா சுட்டு நீ சாப்பிடணும் திருப்பி போட்டுறவங்க அப்பாடா என்ன நினைக்கிறேன் தாண்டா என்ன டேஸ்டா இருக்கு என்ன கார்குள்ள சத்தம் வந்த ஏதாவது கிடைக்குமான்னு உள்ள இறங்குனா டோர் லாக் ஆகிடுச்சு பெரிய மாசை பண்ணி கதவு மட்டும் திறந்து விடுங்க எப்படி கால்ல உதிரான மட்டும் பாருங்க ப்ளீஸ் ஹெல்ப் மீ என்ன பண்றாங்க அப்பள ஐயோ என்ன என் புள்ள இதெல்லாம் பத்து நீங்க ஆஹோ போய் தீ சந்தானா டேய் மோன என்ன மம்மி அடிச்சா உசுரோட தான் இருக்கியா சரி சரி தூ ஆ இந்த இடத்துல தோணும் ஆட்டு சிட்சி ஏய் யார் என்ன ஏன் கூடியா போட்டியா